ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று வந்து வீடியோ போட முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. நல்லா மழை, அதான் வீடியோ போட முடியல. என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். உங்களோட ஃப்ரெண்டுக்கு, உங்களோட ஃபேமிலி ஃபேமிலி ஃப்ரெண்டுக்கு, உங்களோட ரிலேட்டிவ் எல்லாருக்குமே என்னோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணால் எனக்குமே கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. ரொம்ப மழை, கரண்ட்டே இல்லாதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. இதுக்கப்புறம் உங்களுக்கு டெய்லி வீடியோ வரும். காரணம் நான் இதுக்கப்புறம் பவர் பேட் தான் ஒன்று வாங்க போகிறேன். ஏன்னா சார்ஜ் இருக்க மாட்டேது ஃபோனில் மழை வர்றதுனால. அதனால தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் வீடியோவில் கேட்டிருந்தீங்க, வீடியோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஜெயா, இந்த மாதிரி நீ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டு நல்லா இருக்குது வீடியோ, வயலுமே நல்லா இருக்குது, மாமனார் நல்லா வேலை செய்கிறாரு, மாமியார் நல்லா வேலை செய்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வேலை கொஞ்சம் டிஃப்ரெண்ட், இதுக்கப்புறம் வித்தியாச வித்தியாசமாக போடு, ஒடிசாவில் பழைய பழைய இதெல்லாம் இருக்குல்ல அது எல்லாமே எடுத்து போடு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே அக்கா, நான் எல்லாமே இதுக்கப்புறம் எடுத்து போடுறோம். யார் அந்த பொண்ணுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எந்த பொண்ணுன்னு சரியாக தெரியல. என் கூட வந்தாங்களோ அவங்க வந்து என்னோட ஓரவத்தி. எப்படி சொல்ல, பெரியப்பா இருக்கார்ல, பெரியப்பாவோட ஃபர்ஸ்ட் மருமக ஓரவத்தின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவங்க ஓரவத்தி. அதுக்கப்புறம் அவங்க பையன்தான் இது. நாங்கள் மட்டும்தான் அங்கே போயிருந்தோம் வயலுக்கு. நான் வயலுக்கு போய் நான் சீக்கிரமாக வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஒடிசா பெஸ்ட்டு ஃப்ரெண்டு வர போகிறா. காலையில் அவ வர்றதே எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அண்ணா கால் பண்ணி சொன்னால் நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு மேலே இன்றைக்கி வந்து ஒடிசாவில் வந்து தேர் திருவிழா, அதுக்கு தான் அவளுமே வந்திருக்கா. ஆனால் என்னால் போக முடியாது தேர் திருவிழாவுக்கு. பாப்பா வச்சுக்கிட்டு அந்த கூட்டத்தில் நான் எங்கே போய் இருக்கிறதுனால போக முடியாது. சரி வாங்க அப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன்ல, என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு ஒடிசா ஃப்ரெண்டு வர போகிறான்னு சொல்லியிருந்தேன்ல, இவ தான் என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. நாங்கள் கம்பெனிலேருந்து நாங்கள் ஒரு நாலஞ்சு வருஷம், ஆமாம் நாலஞ்சு வருஷமாக நாங்கள் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. கம்பெனியில் ஒன்றா தான் நாங்கள் வேலை பார்த்தோமே. நாங்கள் நாலு பேர், என்னோட தமிழ் ஃப்ரெண்டோட சேர்த்து இவ ஒன்று, மூணு பேர் நாங்கள் ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. இவ வந்து இவ்வளோ நாள் தமிழ்நாட்டில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தா, இப்போ தான் வந்திருக்கிறா. பாப்பா குழந்தை பிறந்திருக்குன்னு தெரிஞ்சு இப்போ தான் வந்திருக்கா. நான் கல்யாணம் ஆன புதுசில் வந்தா. அப்புறம் என் கல்யாணத்துக்குமே ஒன் டைம் வந்து, அதுக்கப்புறம் கம்பெனி போயிட்டா. போயிட்டு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்திருக்காளே. பாப்பா பார்க்க வந்திருந்தாலே காமெடி பண்ணி ரொம்ப சிரிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தா வந்தப்போ. சொல்லவே இல்லை. வீட்டுக்கிட்ட வந்து கால் பண்ணி வெளியே வா அப்படின்னு சொன்னா. ஏன் நாங்கள் வந்திருக்க வந்து பாரு அப்படின்னு சொன்னா. வந்து பார்த்தா வெளில வந்து நிற்கிறா. இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் சித்தப்பா வீடு இருக்குல்ல, குண்டுமல்லி பூ பறிக்க போவோம்ல, அவங்க வீட்டுக்கு தான் போயிருக்கேன். ஏன் அவங்க வீட்டுக்கு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு வந்து இங்கே தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இந்த பொண்ணுமே எங்கள் கூட தான் வேலை செஞ்சாங்க. ஆனால் எனக்கு வந்து சித்தி முறை ஆகணும். சித்தியுமே எங்கள் கூட தான் கம்பெனியில் வேலை பார்த்தாங்க. சித்தப்பா இவர் தான், இவர் தான் எங்கள் கூட கம்பெனியில் வேலை பார்த்துருந்தாரு. இப்போ அவங்க வீட்டுக்குள்ளே தான் நம்ம போகிறோம். சரி வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். கரண்ட் வரலையே, அதனால கொஞ்சம் லைட் இல்லை, இருட்டில் தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவங்க வீட்டில் பூனைக்குட்டி தான் அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே அடுப்புக்கிட்ட ஒரு பூனைக்குட்டி, இங்கே ஒரு பூனைக்குட்டி, பூனைக்குட்டி நிறையா இருக்குது தெரியுமா. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்து இவ சொன்னா, நான் தமிழில் பேசுகிறேன் அண்ணி, நீ வீடியோ எடு அப்படின்னு சொன்னாலே, நீ பேசுறி பேசுறேன்னு வேணாம் வேணாம், நான் உன்கிட்ட மட்டும் தான் தமிழில் பேசுவோம், வீடியோ எல்லாம் பேசல நான் சிரிச்சிருவேன் அப்படின்னு சொன்னா. சித்தி இப்போ தான் உள்ளே போகிறாங்க, சாப்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் இந்த பொண்ணு வந்து என்னோடய ஃப்ரெண்ட். இங்கே வந்து என்னோடய வீட்டுக்காரர் தங்கச்சி முறை வேணும், பக்கத்தில் தான் ஊர். ஆனால் கல்யாணம் பண்ணிக்கிறது கொஞ்சம் தூரமான வீடு. இதுதான் அண்ணா. டைம் ஆயிடுச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. மழை வர மாதிரி இருக்குது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து இப்போ தான் வீட்டுக்கு போயிட்டாங்க, மழை வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து மாமனார் மாமியார் ஊரில் இல்லையாம்மா, மாமனார் மட்டும் தான் வீட்டில் இருக்கா. அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லையாம்மா, அவர் தங்கலான்னு தான் நான் சொன்னேன், இரு தங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னா. அவ சொன்னா, இல்லை மாமியார் இல்லை, மாமனார் மட்டும் தான் தனியாக இருக்கார், நான் போகணும் போய் சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்பிட்டா. இப்போ நானும் மாமியார் வந்து மார்க்கெட்டு தான் போகிறோம். நான் ஃபோன் எடுத்துகிட்டு போக மாட்டேன், ரொம்ப கூட்டமாக இருக்குது, கரண்ட் வர்றதுக்கு. நான் ஃபஸ்ட்டு ஃபோனில் முன்னே சார்ஜர் போட்டுட்டோம். ஏன்னா இன்றைக்கி என்னால் வீடியோ போட முடியல சார்ஜர் இல்லாமல். நான் சார்ஜர் போட்டு நான் ஃபோன் போய்டும். வந்து என்னென்ன வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட காமிக்கிறோம். சரி வாங்க இப்போ மார்க்கெட் போயிட்டு வந்துடலாம். மார்க்கெட் போயிட்டு இப்போ தான் நான் வந்தோம். வரக்குள்ளேயே மழை செம மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. பாப்பா வர கூப்பிட்டு போனோமா, கூட்டிட்டு அப்படியே சீக்கிரமாக ஓடி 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 வந்துட்டோமே. இப்போ வாங்க நான் மார்க்கெட்டில் என்னென்ன ஷாப்பிங் பண்ணுறேன்னு சொல்லி காமிச்சிக்கிறேன். அவ்வளோ நிறையாலாம் எதுவும் பண்ணலை. நான் நினச்சி போனேன் ஏதோ ஏதோ இருக்குன்னு சொல்லி, நான் நினச்சது எதுவுமே அங்கே இல்லை. நான் என்னென்ன பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் வாங்க. இவ்வளோ தாங்க நான் ஷாப்பிங் பண்ணேன். இது வந்து பாசிப்பருப்பு. எனக்கு ரொம்ப நாள் ஆசை பாசிப்பருப்பு பாயாசம் வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே தான் இது கூட தேங்காய் மிக்ஸ் பண்ணாதான் நல்லாயிருக்கும். நான் தேங்காய் கேட்டேன், இவ்வளோ ரொம்ப சின்னது தாங்க. இந்த தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்தா எப்படி கொஞ்சம் இதாக இருக்குமே, அந்த மாதிரி ஒரு சின்ன சைஸாக ஐம்பது ரூபான்னு சொல்கிறாங்க. எனக்கு பிடிக்கவே இல்லை. இன்னொரு நாள் கூட நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி நான் வேணாம்னு சொல்லி வந்துட்டேன். அதுக்கப்புறம் மீல் மேக்கர் இருக்குல்ல, அது வாங்கியிருந்தேன். அது ரெண்டு பேக்கெட் வாங்கியிருந்தேன். ஒன்று பத்து ரூபா இது மீல் மேக்கர் பேக்கெட், அது ரெண்டு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சுண்டல் வாங்கியிருந்தேன். அந்த சுண்டல் சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கருப்பு சுண்டல் தான் கேட்டேன், ஆனால் கருப்பு சுண்டல் இல்லை முடிஞ்சுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காண்டி இது வந்து பதினஞ்சு ரூபா அந்த சுண்டல். அதுக்கப்புறம் ஒரு சப்பாத்தி பாக்கெட் மாவு வாங்கிட்டு வந்திருக்கோம். வீட்டுக்காரர் சொன்னார், நீ மட்டும் தானே இருக்கிற தமிழ்நாட்டில், எப்படி உனக்கு பிடிச்சதெல்லாம் இட்லி தோசைலாம் டிஃபன் மாதிரி சாப்பிடுவே, இங்கே அந்த மாவு கிடைக்காதுன்னு சப்பாத்தி அந்த மாதிரி பண்ணி சாப்பிடுமா அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால இது வாங்கியிருக்கோம். வெஜிடபிள்லாம் நான் எதுவும் வாங்கலை. நான் கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு அதெல்லாம் ஒரு அண்ணா எடுத்துகிட்டு வருவாங்களே, காலிஃப்ளவர் எல்லாமே. அந்த அண்ணா இன்னைக்கு வரல. எனக்கே நானே ஆசையாக போனேன் அதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அண்ணா இன்னைக்குன்னு பார்த்து வரவே இல்லை, எனக்கு கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் இது மட்டும் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் மாமியாருக்கு வெஜிடபிள் வாங்கி கொடுத்தேன். மாமியார் வந்து இது கோவக்காய், அப்புறம் வந்து பெரும்பயிர்னு சொல்லுவாங்களா அது, வாழைத்தண்டு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு தக்காளி, வெங்காயம். அவங்களுக்கும் யாருமே இல்லை. நான் தனியாக பையனை எப்படி பார்த்துக்கிட்டாங்க நான் வந்தப்போ. அவங்கக்கிட்ட இல்லாதப்ப நானும் அவங்கள பார்த்துக்கணும்ல. அதுக்கப்புறம் நான் தக்காளி பழம் மட்டும் மாமியார்கிட்ட கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். எனக்கு தக்காளி பழம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. பூண்டு பூண்டு இருக்குது, இருந்தாலே மாமியார் எதுக்கு இவ்வளோ பூண்டு, நாங்கள் ரெண்டு பேர் தானே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் துப்பும் இது ஒன்று வாங்கிட்டு வந்தோம். இது வந்து ஃப்ரெண்டு வந்தால அவ வாங்கிட்டு வந்தது இந்த குர்குரே, அதுக்கப்புறம் இந்த பிஸ்கெட்டு.
அதுக்கப்புறம் இந்த லாலிபப்பு, இந்த லாலிபப்பு எனக்கு ரொம்ப பிடிக்குமே தெரியுமா? ஏன்னா நாங்கள் கம்பெனியில் இருக்கும்போது என்னோடய ஹஸ்பண்டு நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணக்குள்ளே இந்த லாலிபப் எனக்கு நிறைய வாங்கிட்டு வந்து தந்திருக்காரு. ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த லாலிபப்புனா. மேடம் இங்கே தூங்கிட்டு கத்திட்டு நிற்கிறாங்க. ஓகே, இவ்வளோ தான் இன்றைக்கி நாங்கள் ஷாப்பிங் பண்ணோம். வெஜிடபிள்லாம் அதிகமாக நான் வாங்கலாம் நினச்சி போனது எதுவுமே அங்கே இல்லை. அதனால் இதுவே போதும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க. இன்றைக்கி ஷாப்பிங் பண்ணது இவ்வளோ தான். மொத்தமாக சேர்த்து இரநூத்தம்பது ரூபாய் ஆயிடுச்சு டோட்டலாக. மாமியாருக்கு வாங்கி கொடுத்தேன் எல்லாமே சேர்த்து ஐநூற்றம்பது ரூபா டோட்டல். முந்நூறுரூபா எடுத்துகிட்டு போனோம், இரநூத்தம்பது ரூபா போயிடுச்சு. மாமனாருக்கு இருபது ரூபா டீ குடிப்பாராங்க எப்பயுமே, அவருக்கு கொடுத்துட்டு பாக்கி முப்பது ரூபா ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துட்டோம். அப்புறம் சிக்கனமாக பண்ணணும். வீட்டுக்காரும் பக்கத்தில் எல்லாம் அப்படியே தாம் தும் செலவு பண்ணால் பாப்பாக்கெல்லாம் உடம்பு சரியில்லை, ரொம்ப கஷ்டம், யார்கிட்டயும் ஒரு ரூபா வாங்க முடியாது. அதனால் சிக்கனமாக பண்ணிடணும். அதுக்கப்புறம் இந்த போண்டா மசாலா மறந்துட்டேன் பாரு. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து வெங்காயத்தில் பண்ணுவாங்க, இது வந்து போண்டா உருளைக்கிழங்குல பண்ணுவாங்க. காலையில் சாப்பாடு பண்ண, சுடு சாப்பாடு சாம்பார் பண்ணேன், அதை வச்சு சாப்பிட்டு மேனேஜ் பண்ணிப்போம். நைட்டில் சாப்பாடு பண்ணல. இதுக்கப்புறம் சப்பாத்தி மாவு வாங்கிட்டு வந்துட்டல, அதுக்கப்புறம் நைட்டில் சப்பாத்தி பண்ணி சாப்பிட்டுப்போம். காலையில் கொஞ்சமாக சாப்பாடு பண்ணிக்கிட்டு இவ்வளோதான் வாங்கிட்டு வந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் நைட் ஆயிடுச்சு, வீட்டுக்குள்ளே உட்காந்து பேசுகிறதுனால உங்களுக்கு அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் நான் ஷாப்பிங் பண்ணேன். அப்புறம் ஃப்ரெண்டுங்க வந்தாங்க. ஃப்ரெண்டு சொன்ன இரு இரு அப்படின்னு சொன்னால் அவள் இருக்க மாட்டேன், அவங்க மாமியார் தனியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் போயிட்டா. வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க. நல்ல வீடியோ போட முடியாத ஒரு சுச்சுவேஷன், மழை, சார்ஜர் இல்லாமல் இருக்குது. ஒரு பவர் பாயிண்ட் எப்படியாவது வாங்கணும். அடுத்த மாதம் ஹஸ்பண்ட் சேலரி போட்டால் தான் வாங்கணுமே பவர் பாயிண்ட்டு. அப்புறம் ஒரு ஸ்டாண்டு ஒன்று வாங்கணும், அதான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க காய்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye friends. நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அவள் தேர் திருவிழாவுக்கு தான் வந்திருந்தாலே பக்கத்து ஊரில் சிம்லா பந்தூரில் அந்த ஒரு ஊரில் தான் தேர் திருவிழா நடந்துச்சு. நான் தான் போக முடியல, பாப்பா வச்சுக்கிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. மழை ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிது. மாமியார் இல்லை, மாமனார் மட்டும் தான் வீட்டில் இருக்கா. அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் சீக்கிரமாகவே என்னோடய ஃப்ரெண்டு ஊருக்கு போயிட்டா. என்னோடய ஃப்ரெண்டை பிடிச்சதுன்னா ரொம்ப பிடிக்கும் எனக்கு அவளை. ரொம்ப ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நான் பார்க்குறேன், அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசி சீக்கிரமாகவே போயிட்டா. ஒரு அரை மணி நேரம் தான் இருந்தாலே அப்புறம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.